Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனது அருமை சிம்ம ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாத ராசி பலன். இந்த மே மாதம் ராசி பலன்ல எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமா இருக்கு, எந்தெந்த கிரகங்கள் மூலமா நீங்க கவனமா இருக்கணும், பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த மாசம் உங்களுக்கு ஒரு அற்புதமான குரு பகவானோட டிரான்சிட் இருக்கு. அதனாலே உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பா கிடைக்கும். எவ்வளவோ குழப்பங்கள், எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு நடுவே சிக்கி தவிக்கின்ற உங்களுக்கு இது ஒரு வசந்த மாதமாக அமையும். இந்த முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிநாதன் சூரிய பகவான். ஏற்கனவே உங்களுக்கு வந்து எப்பவுமே ஒரு டாப் ரேங்க்ல இருக்கணும்னு தான் நினைப்பீங்க. எங்கே போனாலும், உத்தியோகத்தில் சரி இருந்தாலும், தொழில் வியாபாரத்தில் இருந்தாலும் சரி, ஐஏஎஸ் ஐபிஎஸ் எது இருந்தாலுமே டாப் ரேங்க்ல இருக்கணும், நல்லா ஒரு பெரிய ஒரு பொசிஷனில் இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் வெறி உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடிய தயங்க மாட்டீர்கள். அந்த வகையில் உங்களோட ராசிநாதன் சூரிய பகவான் பாக்கியஸ்தானமாக உச்சமாக இருந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அற்புதம். சூரிய பகவான் மூலமா உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். தந்தையார் வழி உறவினர்கள், தந்தையார் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமா இருப்பார். பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்க கைக்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பதினைந்து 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 ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த சூரிய பகவான் எங்க வரப்படுறாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பத்தாம் இடத்துக்கு வந்து திக்பலம் அடைகிறார். பத்தாம் இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபராசி. ரிஷபராசி அப்படிங்கும்போதே சுக்கிர பகவானோட இடம். இந்த சுக்கிர பகவானோட இடத்துல இந்த சூரிய பகவான் வர்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கும் உங்களுக்கு. எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதில் ஒரு தெளிவு இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு வருமானம் வரும். அதேமாரி வீடு, மனை, வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றி அடையும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த முக்கியமான மாற்றங்கள் இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இரண்டு பதினொன்று கூடிய அதிபதி புத பகவான் பாக்கியஸ்தானமாக ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அவரும் அதுக்கப்புறம் பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஜீவனஸ்தானத்துக்கு வந்துடுறார். இதே தான் புத பகவான்னா அறிவுக்காரகன், அதுவும் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தை லாபாதிபதி. பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதேமாதிரி பதினாறு ஐந்துல இருந்து அவர் எங்க மாறுறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்க ஜீவனஸ்தானத்துக்கு வந்துடுறார். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு படிப்பு வரும். ஏன்னா புதாதித்ய யோகம் இருக்கு, அற்புதமான யோகம். அதனால படிக்கிற குழந்தைகள்லாம் ரொம்ப ஆற்றலோடு படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும். எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கிற நண்பர்களுக்கு வாய்ப்புகளில் தடை தாமதங்கள் இருந்தாலும் அற்புதமான வாய்ப்புகள் வந்து அலைமோதும். அடுத்தபடியாக மூன்று பத்துக்குடைய அதிபதி சுக்கிர பகவான். இவர் வந்து சகாயாதிபதி, ஜீவனாதிபதி. எப்போவுமே நீங்கள் ஒன்று வச்சுக்கணும், மூன்றாம் இடம் பத்தாம் இடம் அப்படிங்கும்போதே இந்த சுக்கிர பகவானால் உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கணும் அப்படின்னா முயற்சிகளை மேற்கொள்ளணும். ஜீவன விஷயமா ஒரு முயற்சிகளை மேற்கொண்டீங்கன்னா ஜீவனம் விருத்தி அடையும். ஏன்னா ஜீவனாதிபதி அவர் தான், முயற்சி ஸ்தானத்து அதிபதியும் அவர் தான். ஸோ அவர் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசியில உச்சம் அடைஞ்சிருக்கார். சுக்கிர பகவான் அஷ்டமராசியில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். மறைவு ஸ்தானம் அப்படின்னாலும் மறைந்த சுக்கிரன் நிறைந்த லாபத்தை கொடுப்பார். கண்டிப்பா பெரிய விஷயம். உங்களுக்கு எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமா இருக்கும். முயற்சிகள் வெற்றியடையும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம், உத்தியோகத்தில் முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புகள் சிலருக்கு உருவாகும். முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த சுக்கிர பகவான் எங்க வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறார். ஒன்பதாம் இடத்துக்கு வந்தாலே ரொம்ப விசேஷம். ஏன்னா இதெல்லாம் சுபகிரகம். இந்த சுக்கிரன், புதன், குரு இவெல்லாம் வந்து சுபகிரகங்கள். என்ன வளர்பிறை சந்திரன், சந்திரன்னாலே சுபம்தான். சில பேர் தேய்பிறை அசுபம் அப்படின்னு அதெல்லாம் கிடையாது, புரியுது? அப்படியெல்லாம் எடுத்துக்க வேண்டாம். ஒரே இதுதான், அவர் தான் தேயிறார் மறையிறார் அப்படிதான், அவ்வளவுதான். மற்றபடி நம்ம அந்த சுபகிரகத்தை சுபகிரகமாக தான் பார்க்கணும். அப்படி இருக்கும்போது இந்த சுக்கிர பகவான் சுபகிரகம் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறார். பாக்கியஸ்தானத்துக்கு வந்ததுலேருந்து பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுப்பார். முயற்சிகளை விடாதீங்க. அடுத்தபடியாக நாலு ஒன்பது கூடிய அதிபதி செவ்வாய். எப்பவுமே இந்த செவ்வாய் பெயர்ச்சியில நான் சொல்லுவேன் பார்த்தீங்களா, செவ்வாய் பகவானை வழிபாடு பண்ணுங்கன்னு. ஏன் அப்படின்னா இவர் தான் சுகாதிபதி, பாக்யாதிபதி. அவர் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடமாக அயனசயன போகஸ்தானத்துல இருக்கார். நீச்சம். நீச்சம்னா என்னன்னா உங்களை டென்ஷன் பண்ணுவார். என்னன்னா நம்ம கரெக்டாக இருக்கணும். இப்போ விரயஸ்தானம் அப்படிங்கும்போது உங்களுக்கு அனாவசியமான செலவுகளெல்லாம் கொடுப்பார், மருத்துவ செலவுகளாக கொடுப்பார், உடல் ஆரோக்கியத்தை கெடுப்பார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ இந்த உணவு எனக்கு ஒத்துக்காது அப்படின்னா நான் அதை சாப்பிடக்கூடாது, கரெக்டாக? எது வேற நமக்கு எது ஒத்துக்கிறதோ அதான் சாப்பிடணும். இப்போ சுகர் பேஷண்ட் அப்படின்னா அனாவசியமான சுகர்லாம் சாப்பிட்றது, சர்க்கரை இதெல்லாம் சாப்பிட்றது குறைச்சிக்கணும். அப்புறம் அப்படி அப்படியே அவாய்ட் பண்ணணும். அதை விட்டுட்டு நிறைய சாப்பிட்டுட்டு எனக்கு வந்து குத்துதே குடையுது என்ன என்ன பண்ணுறது? அது மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். அதேமாரி வீடு, மனை, வாகனம் எதனா வாங்கினேன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்து வாங்கணும். அடுத்தபடியாக இந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவாள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல நீச்சம்ங்கும்போது அனாவசியமான பிரச்சனைகள் வரலாம்ங்கிறதுனால கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதமாகி பிறகு அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக ஐந்து எட்டு குடை அதிபதி குரு. இந்த குரு பகவான் இதுவரைக்கும் ஜீவனஸ்தானத்துல இருந்து உங்களை கசக்கி புழிஞ்சுன்னு தான் இருக்கார். உத்தியோகத்தை விட்டுட்டு வேற உத்தியோகத்துக்கு போகலாமா, இந்த தொழில் வேண்டாம்பா வேற தொழில் பண்ணலாமா, இப்படி தான் ஒரு எண்ணம் உங்களுக்கு அலமோதிஞ்சா இருக்கு இன்னும். கரெக்டாக வேண்டாம் வேண்டாங்கிற மாதிரி தான் இருக்குது. அதேமாரி மனசில் நிறைய குழப்பங்கள் இருக்குது. குழந்தைகள் மூலமாக கொஞ்சம் குழப்பம், உடல் ஆரோக்கியத்தில் ஏகப்பட்ட குழப்பம் இப்படி. ஆனாலும் குருவோட பார்வை நம்ம பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல விழுது, நாலாம் இடத்துல விழுது, ஆறாம் இடத்துல விழுது. சுகங்களுக்கு குறைவில்லை, தனவரவுக்கு குறைவில்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. குருவோட பார்வையால் சமாளிக்கிறீங்க, கரெக்டா? அடுத்தபடியா பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த குரு பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் டிரான்சிட் உங்களுக்கு தான் குரு பகவான். என்னென்னா லாபஸ்தானத்துக்கு வர்றார். பதினோராம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று இந்த இடத்துல எல்லாம் குரு இருந்தாலும் ரொம்ப விசேஷம், ஸ்தான பலம் அதிகம். அப்போ உங்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகும். பொன்னவன் பதினொன்றில் வர உங்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகும். அடுத்தபடியாக தனவரவில் இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். அதேமாதிரி அவரோட குரு பகவான் வந்து ஐந்தாம் பார்வையாக உங்க சகாயஸ்தானத்தை பார்க்கிறார். உடன் பிறப்புகளின் வழியில் இருந்து வந்த குழப்பங்கள் அகலும். அடுத்தபடியா ஏழாம் பார்வை உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்கிறார். எடுக்கிற காரியங்கள் குழந்தைகளின் மூலமா சந்தோஷமா இருக்கும். குழந்தைகள் ஆதரவா இருப்பா. இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் குறையும். அடுத்தபடியா ஏழாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறார். ஸோ திருமணம் ஆகாத குழந்தைகளுக்கு திருமண யோகத்தை உண்டு பண்ணுவார். அதேமாரி திருமணமாகி குழந்தை பாக்கியம் எங்கேன்னு இருக்கிறவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார் இந்த புத்திரக்காரகன். ஆறு ஏழு கொடை அதிபதி சனீஸ்வர பகவான் அஷ்டம ராசியில் இருக்கார் ஐயா. திருக்கணித பஞ்சாங்கப்படி கவனமாக இருக்கணும் ஐயா உடம்பு ஆரோக்கியத்தில். ஏன்னா ஏதாவது இந்த மெல்ல கொல்லும் வியாதின்னு சொல்லுவா பற்றியெல்லாம், அந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அஷ்டம ராசினாலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதில்? உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சரியா? அடுத்தது பேசுகிற வார்த்தைகள். அப்புறம் முக்கியமான ஒன்று, இந்த புறம் பேசுறது அவாய்ட் பண்ணிடணும். புறம் பேசுறதுன்னு என்னன்னு புரியுதா? இவங்களை பற்றி அவங்கக்கிட்ட சொல்கிறது, அவங்கள பற்றி இவங்ககிட்ட சொல்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். பிரச்சனைகளை தேடி நீங்கள் போகக்கூடாது. பிரச்சனைகள் வந்தால் சமாளிக்கலாம். ஆனால் பிரச்சனைகளை தேடி நீங்கள் போனீங்கன்னா சமாளிக்கிறது கஷ்டம். சரியா? அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் அதிகமாகும். எதிரிகளோட பலம் ஓங்கும். அதனால கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக கடன் சுமை அதிகரிக்கும். வருமானம் கட்டானதுனாலே கடன் அதிகமாக தானே இருக்கும். ஏன்னா சர்வே பண்ணணும் அப்படின்னா கடனை வாங்கணும். கடனை வாங்கினா கடனை ஏறிண்டே இருந்ததுன்னா கடன் வட்டி யார் கட்டுறது, கடனை யார் கட்டுறது? கரெக்டா? அப்போ கடன் சுமை ஏறும். கடன் சுமை ஏறினாலே மனசுல ஒரு கவலை வந்துடும். கண்டிப்பாக யாராக இருந்தாலும் சரிங்க, கடன் ஏறிடுத்து அப்படின்னாலே மனசுல ஒரு கவலை வந்துடும். கவலை வந்துடுச்சுன்னா உடம்பு ஆரோக்கியம் போயிடும். அதுக்காகத்தான் கரெக்டாக இந்த ஆறாம் இடத்தை எப்படி வச்சார் பார்த்தீங்களா? மறைவுனாலும் சத்ரு, என்ன பகை, ருண, ரோகம்னு வச்சுட்டார். கடன் கண்ணுக்கு தெரியாது, ரோகம் கண்ணுக்கு தெரியாது, பகையும் கண்ணுக்கு தெரியாது. எவன் நல்லவன் எவன் கெட்டவன் யாருக்கு தெரியும்? திடீர்னு அவன் நல்லவனா இருக்கிறவன் கெட்டவன் ஆவான், கெட்டவனா இருக்கிறவன் நல்லவன் ஆவான், யாருக்கு தெரியும்? அதான். அப்போ இந்த ஆறாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டு அதிபதி அப்படிங்கும்போது கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு அபிப்பிராய பேதங்கள் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகணும். அதுமாதிரி குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும், எல்லாத்தையும் அனுசரித்து போகணும். நண்பர்கள்ட்ட தேவையில்லாத குழப்பம்லாம் வேண்டாம். இப்படிலாம் இருந்தால் ரொம்ப நல்லது. அடுத்தபடியாக ராகு பகவான், அதாவது இந்த சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் களத்திரஸ்தானத்தில் இருக்கார். பரவாயில்லை. ஏன் அப்படின்னா அந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்துக்கு வந்த உடனே ஒன்பதாம் பார்வையை உங்களோட பகிர்வன ரோகஸ்தானத்தை தான் பார்க்குறார். அப்போ உங்களுக்கு என்ன முன்னேற்றம் இருக்கும். கல்யாணமாகாத குழந்தைகளுக்கு கல்யாண யோகம் உண்டாகும். நண்பர்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு சில நண்பர்கள் மூலமா சில குழப்பங்கள் இருந்தாலும் சில நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாருங்க.
அடுத்தபடியாக கேது பகவான் ஞானக்காரகன். அவர் எங்கே இருக்காருன்னா தான் முக்கியம், ரொம்ப முக்கியம். ஏன்னா ஜென்மராசியில் இருக்கார். ஜென்மராசியில் கேது இருந்தாலே உடல் ஆரோக்கியத்தில் ஒரு கமா வைப்பார், ஒரு இது பண்ணுவார். அப்போ நம்ம கவனமாக இருக்கணும். அதேமாதிரி வீண் அலைச்சல், வீண் கோபம் இதெல்லாம் உண்டு பண்ணுவார். ஏன்? நீங்கள் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இதெல்லாம் நீங்கள் கவனமாக இருந்து கேர் எடுத்து பொறுமையாக பண்ணினீங்கன்னா ரொம்ப வெற்றி. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக முருகப்பெருமான் வழிபாடு பண்ணியே ஆகணும். ஏன் அப்படின்னா அவர் வந்து உங்களுக்கு நீச்சமாக இருக்கார் விரயஸ்தானத்தில். ஸோ முருகப்பெருமான் வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு செவ்வாய் பகவானோட அருள் கிடைக்கும். அடுத்தபடியாக புற்றுக்கோயில், நான் எல்லாருக்குமே சொல்கிறது அதான். ஏன்னா புற்றுக்கோயில் ராகு வந்து ஏழாம் இடத்துல கேது ஜென்மராசியில் இருக்கிறதுனால கண்டிப்பாக புற்றுக்கோயில் போயிட்டு அம்பாள் தரிசனம், நாகர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் அம்பாள் வந்து நாகரத்தோடு இருக்கிற அம்பாள் இருந்துன்னா ரொம்ப விசேஷம். அம்மன் வந்து நாகவல்லி அம்மன், நாகத்தம்மன் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அம் அந்த அம்பாள் வந்து நாகரூபத்திலே இருப்பார். அந்த மாதிரி பார்க்க பார்க்குறது ரொம்ப விசேஷம். சரியா? சென்னையில் இருக்கிறவங்க திருவேற்காடு போயிட்டு வாங்க, அது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக இந்த ரெண்டு பரிகாரம் பண்ணாலே இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாதம் உங்களுக்கு ஏற்றம் தரும், மாற்றம் தரும், இனிமைகளை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.